എല്ലാവർക്കും വണക്കം. അത് ഇന്ന് തമിഴ്നാട്ടിലായതുകൊണ്ടാണ് ഈ തമിഴ് പറഞ്ഞ് വണക്കം പറഞ്ഞത്. അപ്പോൾ എല്ലാവർക്കും നമസ്കാരം. എന്താണെന്ന് വെച്ചാൽ ഈ പുറകിൽ കാണുന്ന സ്ഥലം ചിലർക്കൊക്കെ മനസ്സിലായി കാണും. കാര്യം തെങ്കാശിയിലെ കാശി വിശ്വനാഥർ ക്ഷേത്രമാണ്. അപ്പോൾ ഇവിടെ വന്നപ്പോഴാണ് നമ്മൾ നേരത്തെ ഒരുപാട് തവണ വന്നിട്ടുണ്ടെങ്കിലും ഇപ്പം വന്നപ്പോൾ ഒരു പുതിയ കുറെ പെയിന്റ് ഒക്കെ അടിക്കുന്നതായിട്ടുണ്ട്. അപ്പം നമ്മളിവിടെ ചോദിച്ചപ്പോൾ പറഞ്ഞു 13 വർഷം കൂടി നടക്കുന്ന കുംഭാഭിഷേകം ഒരു ഉത്സവം പോലെ ഇവിടെ ഇവർ ആചരിക്കുന്നുണ്ട്. അപ്പം അതിൻ്റെ ഭാഗമായിട്ട് പെയിന്റ് അടിക്കുകയാണ്. അപ്പം അടുത്ത വർഷം മാർച്ചിലോ മറ്റോ ആണ് ഈ കുംഭാഭിഷേകം നടക്കുന്നത്. ഒരു വർഷത്തെ പെയിന്റിംഗ് ആണ് ഇവിടെ നടന്നുകൊണ്ടിരിക്കുന്നത്. നമ്മുടെ ഈ ഒരു ഫ്രണ്ട് ഗോപുരത്തിന് മാത്രം 99 ലക്ഷം രൂപയാണ് പെയിന്റ് അടിക്കുന്നതിന്. പിന്നെ അകത്തെ ക്ഷേത്രത്തിനും മറ്റുമെല്ലാം കൂടെ ഏകദേശം 3 കോടി രൂപയാണ് പെയിന്റിങ് കോസ്റ്റ് വരുന്നതെന്നാണ് നമ്മളിപ്പം ഇവിടെ തിരക്കിപ്പം പറഞ്ഞത്. കോയമ്പത്തൂരുള്ള ഒരു വ്യവസായിയാണ് ഇത് മൊത്തത്തിൽ ഒരു വഴിപാടായിട്ട് ചെയ്തുകൊണ്ടിരിക്കുന്നത്. അപ്പം 12 വർഷം കൂടിയിരിക്കുമ്പോഴുള്ള ആ കുംഭാഭിഷേകത്തിന്റെ ഒരുക്കങ്ങളാണ്. നമുക്ക് കൂടുതൽ ഈ അമ്പലത്തിന്റെ വിശേഷങ്ങൾ, ഈ ഒരുക്കങ്ങളെ കുറിച്ചും നമുക്ക് ഇവിടെ ഉള്ള കുറച്ച് ആൾക്കാരോട് ചോദിച്ചിട്ട് വരാം.
அதாவது இது தென்காசி காசி விஸ்வநாதர் உலகம்மன் சமேத உலகம்மன் சன்னதி 1638ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. பராக்கிரம பாண்டியன் மன்னரால். அவரால் முழுமையாக கட்ட முடியலை. அவருடைய மகன் தான் பூர்த்தி செஞ்சாங்க. அதனுடைய வரலாறு என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து இங்கேருந்து ஒரு கல்லில் கொண்டு வந்து இது பண்ணார். திருப்பி என்னன்னு கேட்டிங்கன்னா, அவரால் முழுமையாக செஞ்சு முடிக்கலைங்கிறதுனால படியில் வந்து படுத்துட்டாரு. வர்றவங்கெல்லாம் அவரை மிதிச்சு தான் போய் சாமியை கும்பிடணுங்கிற ஒரு இதை உண்டாக்கிட்டாரு. அது மட்டும் இல்லை, இதில் ஒரு தலவிருச்சா மரம் இருக்குது, உள்ள ரொம்ப பிரசித்தி பெற்றது. அதே மாதிரி பராக்கிரம பாண்டியன் இன்னொரு இடத்துலையும் இருக்காரு, அம்மன் சன்னதியில், உலகம்மன் சன்னதியில். நம்ம உள்ள ஏறதம்ல அந்த பகுதியில் இடப்பகுதியிலே இருக்கிறார். அதில் தவம் இருந்த இடம் அந்த இடம். அது சிலவங்களுக்கு தெரியாது. அது மாதிரி உள்பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட முனிவர்கள்லாம் தவம் பண்ணியிருக்காங்க. இதனுடைய சிறப்பு அது. இது வந்து இந்த காசி வந்து வடக்கரகிற காசிக்கு ஒப்பந்தம். இந்த காசியை கும்பிட்டா வடக்கே, இது தென்காசி.
வடக்கே வடக்கே வந்து வடகாசி, இது தென்காசி.
തെങ്കാശി അല്ല, ഇത് പുതുത്ത പെയിന്റ് പോடுறது அது என்ன?
தென்காசி இப்போ கும்பாபிஷேகம் வருது.
கும்பாபிஷேகம்
ഏത് മാസം, ഏത് മന്ത്?
அது இன்னும் தேதி இன்னும் குறிக்கல.
இது தேதி கொடுக்கல.
ஆனா அடுத்த வருஷத்துக்குள்ள எப்படியும் முடிவடைஞ்சிடும்.
என்ன என்ன என்ன
அடுத்த வருஷத்துக்குள்ள முடிவடைஞ்சிரும்.
ഇത് 1 ഇയർ എടുക്കും.
ஒன் இயர் ஆகும்.
1 ഇയർ
ஆமா, இதனுடைய உயரம் வந்து 178 அடி.
അടി.
ஆமா, தமிழ்நாட்டிலேயே மூன்றாவது பெரிய கோபுரம் இது. ஃபர்ஸ்ட் இது மூன்றாவது.
ஆசிய கண்டத்துல ராஜகோபுரம் இது ஒன்று.
ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ரீரங்கம் தமிழ்நாட்டில், இரண்டாவது ஸ்ரீவில்லிபுத்தூர், மூன்றாவது தென்காசி.
ஆமா, ஆசிய
ரெண்டாவது ஸ்ரீவில்லிபுத்தூர். அதுதான் நம்மளுடைய ரூபா நாணயத்துல வருது.
இது எவ்வளவு நாள் எடுக்கும் இந்த பெயிண்ட் ஃபுல்லா பெயிண்ட் போடுறதுக்கு எவ்வளவு நாள்?
170. இந்த பெயிண்ட் வந்து இப்போ ஒரு 6 இது வந்து ஒரு வருஷ காலமா நடக்கும். ஒரு வருஷ காலமா நடக்கும்.
டோட்டல் எவ்வளவு கோஸ்ட் வரும்?
ஒரு ஃபுல்லா வந்து இப்போ இதுல வந்து ஒரு 3 கோடி ரூபா ஒரே ஆள் ஏற்றிருக்காரு கோயம்புத்தூர்காரரு.
ஃபுல்லா 3 கோடி.
3 கோடி, 3 crore ஒரே ஆள் கோயம்புத்தூர்காரரு இது ஏற்பட்டிருக்காரு. அது இந்த அறநிலையத்துறை அது அது அவங்க கொடுக்குற நிதி வந்து போதாதது. அதனால தனியா இருக்கிறவங்க அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க. தென்காசியில ஒரு மரக்கடைக்காரரு கோயிலுக்கு கொடிமரம் கொடுத்துருக்காரு.
தங்கத்து கொடிமரம்.
தங்கத்து கொடிமரம் இல்ல, சாதாரண கொடிமரம். சாதாரண கொடிமரம்னாலும் இன்னைக்கு இப்ப பல லட்சம் இருக்கும்ல. அதனால இப்படி ஒவ்வொருத்தரா ஒரு சிறப்பு இதில் பண்ணுவாங்க. அதே மாதிரி மாசி மாசம் திருவிழா நடக்கும். 10 திருவிழா நடக்கும் ஒவ்வொரு சமுதாயத்துல இருந்தும். ஆமா, ஃபர்ஸ்ட் சமுதாயம் வந்து பிராமணர், நான்காவது சமுதாயம் எங்க இந்து சைவ வெள்ளாளர். நாங்கள் வந்து மத்தியானம் என்னன்னு கேட்டிங்கன்னா வெளியில வச்சு அன்னதானம் கொடுப்போம். வர்றவங்களுக்கு பூராமே இல்லைங்கிற அளவுக்கு எல்லாருக்குமே வர்ற டூரிஸ்ட் எல்லாருக்குமே எங்களால் முடிஞ்சது. மத்தியானம் 12 மணிக்கு ஆரம்பிக்கிறது 4 மணி வரைக்கும் நடக்கும். ஆமாம், 4 மணி வரைக்கும் நாங்கள் கொடுப்போம்.
നിങ്ങൾക്ക് കാണുന്നുണ്ടായിരിക്കും കേട്ടോ, ഒരു വർഷത്തെ കഷ്ടപ്പാടാണ്. ഒരു വർഷം എന്ന് പറഞ്ഞാൽ കഷ്ടപ്പാടല്ല, അതൊരു വഴിപാട് പോലെ അവർ ചെയ്യുവാണ്. കാര്യം ഓരോ ശില്പത്തിനും ഓരോ ടൈപ്പ് പെയിന്റ് ചെയ്ത് ഇത് എത്ര നാളത്തെ, അതായത് ഒരു വർഷത്തെ പരിപാടിയാണ് ഇത് ഫുള്ള് പെയിന്റ് ചെയ്ത് വരാൻ. ആലോചിച്ച് നോക്ക്, ഇത് ഇപ്പം 180 അടി ഓളം ഉയരം ഉണ്ടെന്നാണ് ഇപ്പം നമ്മളിവിടെ ചോദിച്ചപ്പോൾ മനസ്സിലായത്. അപ്പം 12 വർഷം കൂടിയിരിക്കുമ്പോഴാണ് ഇപ്പൊ കാണുന്നുണ്ടല്ലേ കുറെ തൊഴിലാളികൾ അവർ രാപകലില്ലാതെ ഇങ്ങനെ പെയിന്റ് ചെയ്തുകൊണ്ടിരിക്കുക. ഇത് ഫുള്ള് പെയിന്റ് അടിച്ച് തീരണ ഒരു വർഷം എടുക്കുമെന്നാണ് പറയുന്നത്. അപ്പം ഇവിടെ ഈ വന്നിട്ടുള്ള, ഈ ക്ഷേത്രത്തിൽ വന്നിട്ടുള്ള അല്ലെ ഇതിനകത്ത് കയറിയിട്ടുള്ള ആൾക്കാരൊക്കെ ഉണ്ടെങ്കിൽ ഒന്ന് കമന്റ് ചെയ്തേക്കണേ. കാര്യം ഇവിടെ വളരെ ഒരു പോസിറ്റീവായിട്ടൊരു വൈബാണ്. കാര്യം ഞങ്ങൾ കുറേ തവണ വന്നിട്ടുണ്ട്. ഇന്ന് ഞായറാഴ്ചയാണ്. കാര്യം നാട്ടിലൊക്കെ ഭയങ്കര മഴ പെയ്യുന്നുണ്ട്. അപ്പൊ ഞാൻ സാദിഖിനോടും അജിത്തിനോടൊക്കെ പറഞ്ഞടാ നമുക്കൊന്ന് വെറുതെ ഒന്ന് കറങ്ങാൻ പോകാന്ന് പറഞ്ഞപ്പോൾ നേരെ തെങ്കാശിക്ക് പിടിച്ചു. അപ്പം വന്നപ്പോൾ നമ്മൾ കണ്ട കാഴ്ചയാണ്.